மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா, இளைஞர் எழுச்சி நாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஞாயிற்றுக்கிழமை மாலை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் பீளமேடு பகுதி ஒன்று இருபத்தி ஏழாவது வார்டு பொறிக்கடை சந்து பகுதியில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் கழகத் தலைவர் திராவிட நாயகன் அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பீளமேடு பகுதி ஒன்று திமுக செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் கீழ்கண்ட உறுதிமொழியினை வாசித்தார். கழக நிர்வாகிகள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், வட்டக்கழக செயலாளர்கள் ஆ. மாடசாமி, ஏ எஸ் நட்ராஜ், கி. நாராயணன், இருபத்தி ஏழாவது வார்டு துணைச் செயலாளர் செந்தில், பூ வே துரை பூ வே துரைசாமி, எலக்ட்ரீஷியன் வேலு, பூவை சுரேஷ், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.